ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸோட part 3யை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்ட் 2ஓட வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது 2019இல் ஒரு க்ரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் ரகலா 24 காந்தலோ. இந்த படத்தில் நம்ம ஈசா ரூபா, ஸ்ரீகாந்த், சத்யதேவ் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5.2 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 42% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் வரப்போகும் 24 மணிக்குள் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைம்லையும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 10வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2022இல் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் ஓடேலா ரயில்வே ஸ்டேஷன். இந்த படத்தில் நம்ம கேபா பட்டேல், வாசி டம் சிம்கா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 85% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் சாத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம ஆகா தமிழில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம ஆகா தமிழில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 9வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2018இல் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் இடம் ஜாகத். இந்த படத்தில் நம்ம சுமந்த், அஞ்சு மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் 85% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2023இல் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் ராவணசுரா.
இந்த படத்தில் நம்ம ரவி தேஜா, தக்ஷா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5.7 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் 68% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழே ராவணசுரா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 7வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2020 ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் வளையம். இந்த படத்தில் லட்ஸ், ஸ்ரீ சுதா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 5.8 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் வட்டம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 6வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2022 ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் பாமா கலாபம். இந்த படத்தை நம்ம பிரியாமணி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 6.2 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 86% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் பாமா கலாபம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம ஆகா தமிழில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம ஆகா தமிழில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 5வது இடத்த பிடிச்சிருக்கு. அது நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2018 ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் வீரபோக வசந்த ராயலு. இந்த படத்தில் நம்ம சுதீர் பாபு, ஸ்ரீ விஷ்ணு, நாரா ரோஹித் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 6.5 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 92% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் கண்ணுல திமிரு அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்லேயும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் 4வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2021 ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் ஏஐ அட் யூனிப்பிடம். இந்த படத்தில் நம்ம நிதின் பிரசன்னா, பிரத்யா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.1 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் அஸ்வாஸ்தமா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை யூடியூப்லேயும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க.
படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 crime Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2016இல் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் அப்பட்டலோ ஓகடு தேவந்தாடு. இந்த படத்தில் நம்ம ஸ்ரீ விஷ்ணு, நாரா ரோஹித், தன்யா கோப் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.5 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 60% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் தனி வழி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2019இல் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தெலுங்கில் ரிலீஸ் ஆன படம் தான் மது வடலரா. இந்த படத்தில் நம்ம ஸ்ரீ சிம்கா, அதுல்யா ரவிச்சந்திரா, நரேஷ் அகஸ்தியா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 8.2 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் 97% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் போதையே விடுடா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சீத்திரையில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்த top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் நீங்கள் எந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்த top 10 Telugu crime thriller Tamil dubbing மூவிஸில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டாப் 10 தமிழ் டப்பிங் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம டாப் 10 தமிழ் டப்பிங் மூவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.